ஓம் யத் புருஷம் யததுஹு கதிதாவ்ய கல்பயன் முகம் கிமஸ்ய கௌ பாஹு காவூரூபாதா உச்யேதே. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணுః பிரச்சோதயாத். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். அன்பார்ந்த எல்லோருக்கும் ஆன்மீக இனிய வணக்கம். கும்பராசி பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்குது, இந்த மாதத்து எந்த விதமான ஒரு சுப பலன் இருக்குது, அசுப பலன் இருக்குது, இதெல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு ஒரு மூணு கிரகம் வரப்போகுது. இந்த பன்னிரெண்டாம் இடம் வந்து ஹவுஸ் ஆஃப் லாஸ்ன்னு சொல்லலாம். அயன சயன போகஸ்தானம். ஹவுஸ் ஆஃப் லாஸ்னா அப்படின்னா எல்லாமே நஷ்டம் தானா கும்பராசிக்காரங்களுக்கு அப்படின்னு நீங்கள் வந்து யோசிக்கக்கூடாது. முக்கியமாக பாருங்கள், உங்கள் ராசிலேயே சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு ஜன்ம சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை நாள் சனியில் ஜன்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. ராசிலேருந்து இரண்டாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல கேது இருக்காரு, மூணாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கார். சரி, இந்த ராசிலேருந்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு பிப்ரவரி ஒன்றாம் தேதி புதன் வராரு, அதாவது நஷ்டஸ்தானத்துக்கு வராரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கூட ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதத்தில் பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. பதினொன்றாம் தேதி சுக்கிர பகவானும் பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. ஏற்கனவே சூரியன் அங்கே இருக்காரு. நாலு கிரகங்கள் உங்களுக்கு நஷ்டஸ்தானத்தில் வியஸ்தானத்தில் இருக்கு. அதுக்கடுத்து பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்க ராசிக்கே வந்துட போறாரு, கும்ப ராசிக்கே வந்துட போறாரு. பத்தொன்பதாம் தேதி புதன் வர போறாரு உங்க ராசிக்கு. அப்போ புதாதித்ய யோகம் என்கின்ற ஒரு யோகம் வந்து உங்களுக்கு அப்ளை ஆக போகுது. ஒன்பதாம் தேதி பிப்ரவரி அமாவாசை இருக்கு. இருபத்தி நாலாம் தேதி பௌர்ணமி, வியாச பௌர்ணமி. பதினஞ்சாம் தேதி ஒரு நல்ல யோகமான ஒரு சஷ்டி இருக்கு. முருகருக்கு வழிபாடுறவங்க கண்டிப்பாக பூஜை பண்ணலாம். பதினாறாம் தேதி ரதசப்தமி, சூரிய ஜெயந்தின்னு சொல்லலாங்க. சரி, அப்படின்னா இந்த மாசத்துல எப்படி இருக்கு பலன்கள்ன்றது பார்க்கலாம். முக்கியமாக இந்த ஜென்ம சனியோட பிரபாவம். உங்கள் ராசிலேயே சனி பகவான் இருக்கிறதுனால இதை ஜென்ம சனின்னு சொல்லலாம். ஏழு நாட்டு சனியில் மத்திய பாகம், அந்த மத்திய பாகத்தில் இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா சனி வந்து சொந்த வீட்டிலே இருக்காங்க, உங்கள் ராசிக்கு அதிபர், அதனால் உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு தடவை சனீஸ்வரன் கோவிலில் நல்லெண்ணெய் கொண்டு போய் ஒரு தைலாபிஷேகத்தை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு மாதம், ஒரு மாதத்தில் ஒரு நாள் எல்லா சனிக்கிழமையும் பண்ணிக்கிட்டே போகாதீங்க. ஏதாவது ஒரு சனிக்கிழமை போங்க, தைலாபிஷேகம் பண்ணுங்க. மற்ற எல்லா சனிக்கிழமையும் சுவாமி தரிசனம் பண்ணாலே போகிறோம். தரிசனம் பண்ண முடியலனாலும் கூட பிரார்த்தனை பண்ணாலும் உங்களுக்கு நல்ல பலனே கிடைக்க போகுது. அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் மூல ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து உங்கள் ஜாதகத்தை காமிச்சு ஹையர் அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் செய்து நல்ல ஜோதிடர்கிட்ட காமிச்சிட்டு நீங்கள் வந்து பரிகாரத்தை சின்ன சின்ன பரிகாரத்தை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றி வந்து கிடைக்க போகுது. இன்னும் குரு பகவான் மூணாம் இடத்துல இருக்காங்க. உங்களுக்கு லாபாதிபதி மற்றும் தனஸ்தானாதிபதி, அதுக்கடுத்து குடும்பஸ்தானாதிபதி, வாக்ஸ்தானாதிபதி, கல்விக்கு ஸ்தானத்துக்கு அதிபதியான குரு பகவான் மூணாம் இடத்துல தன்னோட நண்பனோட வீட்டில் இருக்காரு. அதனால செவ்வாயோட வீட்டில் இருக்கிறதுனால குருவுக்கு நல்ல பலம் அபிவிருத்தியே இருக்கும், அதிகமாகவே இருக்கும். அதனால நீங்கள் இந்த லாபத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது, ஒரு பிரச்சனையே கிடையாது. குடும்பத்தில் சௌக்கியமும் சந்தோஷமும் கிடைக்க போகுது. தனம் வந்து உங்களுக்கு விருத்தி ஆக போகுது. உங்கள் வாக்கு, அதாவது பேச்சு வார்த்தை உங்களுக்கு நல்லா ஸ்திரமாக பலமாக நிற்க போகுது. கல்வி படிக்கிறவங்க, அதாவது மாணவ மாணவியர்கள் கண்டிப்பாக உங்கள் கல்வியில் எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் நல்ல படிப்பு உங்களுக்கு அமரும். பாருங்க, குரு பகவானுக்கு எந்த பரிகாரமும் தேவையில்லை. இந்த ரெண்டாம் இடத்துக்கு ராகு, எட்டாம் இடத்துக்கு கேது, இந்த ரெண்டு பலன் எப்படி இருக்குன்னா, இந்த ரெண்டு கிரகமும் கூட உங்களுக்கு பதினெட்டு மாதத்துக்கு ஒரு தடவை மாறுறதுனால அந்த அளவுக்கு நம்ம வந்து சீரியஸாக எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு வேண்டிய ஒரு பூஜை எல்லாம் நீங்கள் பயிற்சி சமயத்தில் பண்ணியிருப்பீங்க. இன்னும் சூரிய பகவானா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு அதிபதி. ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் வந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. பதிமூணாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்துட போகிறாரு. மாதம் முழுக்க அங்கே தான் இருக்க போகிறாரு. அதனால் இந்த மாதம் வந்து சூரிய பகவான் வந்து கும்ப ராசிக்கு நல்லா இல்லை. அதனால் சூரியனுக்கு தினமும் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப நல்லது. தினமும் காலையில் எந்திரிச்சு குளித்து சூரிய பகவானை நமஸ்காரத்தை பண்ணி ஒரு பன்னிரெண்டு நமஸ்காரத்தை பண்ணி சுவாமிக்கு சம்பந்தப்பட்டமான ஏதாவது ஒரு ஸ்தோத்திரமோ ஸ்துதியோ ஒரு ஸ்லோகமோ ஏதாவது மந்திரமோ உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை வந்து நீங்கள் ஜபம் பண்ணுறது நல்லது, இல்லைன்னா கேட்கறது நல்லது. இதை பன்னெண்டேலே போகிறோம், உங்களுக்கு இந்த சூரிய பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு கிளியர் ஆகிடும். அடுத்ததாக பாருங்கள், இந்த பன்னிரெண்டாம் இடம். ஏன் பன்னிரெண்டாம் இடம் என்ன குத்து குத்தி நான் சொல்கிறேன்னா, அந்த பன்னெண்டாம் இடத்தை வந்து ஹவுஸ் ஆஃப் லாஸ், நஷ்டஸ்தானம், வியஸ்தானம்னு சொல்லி சொல்லுவோம். என்ன சொல்லுது? பாபம் வியஞ்ச பதனம் நிரயம் வாமமம்பகம் ஸ்தான பிரம்சம் ச வைகல்யம் துவாதசேன விசிந்தயேத். அதாவது இடத்தோட மாற்றல், டிரான்ஸ்ஃபர், உத்தியோகத்தில் டிரான்ஸ்ஃபர், பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், வெளிநாட்டுக்கு போகிறது, அயன சயன போகம், இதெல்லாமே இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு சேர்ந்தது. அப்புறம் நஷ்டம், இதெல்லாமே பன்னெண்டாம் இடத்துக்கு சேர்ந்தது. என்ன சொல்லுது? பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து ஐந்தாம் தேதி வரப்போகிறார். செவ்வாய் வந்து உச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த உச்சஸ்தானத்தில் இருக்கிற கிரகம் வந்து உங்களுக்கு நஷ்டம் பண்ணாது, லாபம் தான் பண்ணும். என்னென்ன லாபம் பண்ணும்? உங்கள் காலுக்கு நல்ல பலமாக இருக்கும், ஏதாவது பிரச்சனை இருந்தால் கிளியர் ஆகிடும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் சகோதரங்கள், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க யாராவது இருந்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா உதவியாக இருப்பாங்க இந்த மாதம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறையா சுற்றுவீங்க. இந்த நிறைய சுற்றுதல் இருந்து இருக்கும் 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 உங்களுக்கு. ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயிகளுக்கு, பூமியை நம்பி நீங்கள் வாழக்கூடிய எல்லாருக்குமே நல்ல சௌரியமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். காரணம், செவ்வாய் வந்து உச்சஸ்தானத்தில் இருக்கார். அதே உச்சஸ்தானத்தில் இல்லாமல் இருந்தால் இதெல்லாமே உல்டாயிட்டு இருக்கும். உத்தியோகத்தில் வந்து நல்லா திருப்தியாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நிறைய சோஷியல் ஒர்க்கில் வந்து நீங்கள் தொடங்குவீங்க. ஏதாவது ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்துச்சுன்னா, உடம்புல பிரச்சனை இருந்துச்சுன்னா ஆப்ரேஷன் இந்த மாதிரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இருந்தாலும் செவ்வாய்க்கு எதுவும் பரிகாரம் தேவையில்லை. அதுக்கடுத்து புதன். புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார். யாரோட வீட்டில் இருக்கார்? தன்னோட நண்பனோட வீட்டில் இருக்கார். நண்பனோட வீட்டில் இருந்தால் என்ன பலன்? அதாவது பாசிட்டிவாகவும் இல்லை, நெகட்டிவாக இல்லை, மத்தியமாக இருக்குது. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மனசுக்கு ஒரு உல்லாசமான ஒரு சமயம் இருக்காது. ஏதாவது சிந்திச்சுக்கிட்டே இருப்பீங்க, யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, மனசில் ஏதோ ஒரு மாதிரி பயன்றது இருக்கும். அந்த பயத்தை நீக்கணும்னா நீங்கள் தைரியத்தை வாங்கிக்கணும். கார்த்தால் எந்திரிச்சு மெடிடேஷன் ஒரு பத்து நிமிஷம் பண்ணுங்க. இந்த பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துக்கு சுக்கிரன் வரப்போகிறாரு. பன்னெண்டாம் இடத்துக்கு புதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. சுக்கிரன் வந்து வரப்போகிறாரு எங்கே? பன்னிரெண்டாம் இடத்துக்கு. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து நண்பனோட வீட்டுக்கு வர்றதுனால விசேஷமான பலன் கிடைக்க போகுது. எப்படின்னா உங்களுக்கு சம்பத், அதாவது சுகமும் சந்தோஷமும் அபிவிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது கெட்ட பழக்கங்கள் உங்க உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதெல்லாம் கிளியர் ஆக போக வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ரொம்ப புண்ணிய கஷேத்திரம் தரிசனம் பண்ணுவீங்க. வெளிநாட்டுக்கு பிரயாணம் பண்ணணும்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஒரு பிஸ்னஸுக்காகவோ இல்லைன்னா ஒரு உத்தியோகத்துக்காகவோ இல்லைன்னா ஒரு படிப்புக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு சம்மந்தப்பட்டமாக இங்கேருந்து நீங்கள் போகணும் வெளிநாட்டுக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது.
யாருக்கும் எந்த ஜாமீன் சிக்னேச்சர் போட போகாதீங்க, செக்யூரிட்டியாக எதுவுமே சிக்னேச்சர் போட போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தைரியமாக இருங்க, உங்கள் தைரியம் தான் உங்களை காக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு அதிபதியான புத பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கோர்ட்டு பிரச்சனை, போலீஸ் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சீக்கிரமாக கிளியர் ஆகாது, கொஞ்சம் ஹிம்சை பண்ணும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது. இந்த சொத்து விஷயத்தில் ஏதாவது சண்டை ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பிஸ்னஸில் நல்லா இருக்குது, உத்தியோகத்தில் நல்லா இருக்குது. உத்தியோகத்தில் சேஞ்சஸ்ஸு, அதாவது இருக்கிற உத்தியோகத்திலே ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லைன்னா டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், இல்லைன்னா நூதன உத்தியோகம், புதிதாக ஒரு உத்தியோகத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம். அது கூட உங்களுக்கு வாய்ப்புகள் நிறையாவே தெரியறது. அது இல்லாமல் பாருங்கள், இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பணம் வரும், ஆனால் வந்த பணம் நிற்காம செலவடைஞ்சிட்டே போகும். அதனால நீங்கள் அதை வந்து ரெடி பண்ணணும்னா முடிஞ்ச அளவுக்கு செலவு கம்மி பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். யாருக்கு பணம் கொடுத்து சிக்கிக்காதீங்க. பணம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வர்றது ரொம்ப சிரமமாக இருக்கும், அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி யார்? சனி. கும்பராசிக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி சனி. பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதி உங்கள் ராசிலேயே இருந்தால் என்ன பலன்? வேஷிலோ ஜனே பவேத் என்கின்ற ஒரு ஸ்லோகம். என்ன, நிறைய செலவழிப்பீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மனசு ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு, கொஞ்சம் சேஞ்சஸ் நிறைய ஆகிக்கிட்டே இருக்கும். படிப்பில் கொஞ்சம் பின்னாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் புதன் வந்து நல்லா இருக்கிறதுனால அந்த படிப்பை வந்து பேலன்ஸ் பண்ணுவாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாக ஒரு அனுசாரமாக பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. ஜென்ரலைஸாக பார்க்குறதுச்சுன்னா தீர்க்க காலமாக ஏதாவது உடல் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகிடும், நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. வியாபாரத்தில் அபிவிருத்தி, உங்கள் நண்பன் வந்து உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரொம்ப சந்தோஷம் என்னென்னா இந்த குடும்பத்தில் எல்லாமே அபிவிருத்தியாக இருக்கும், குடும்பத்தில் கௌரவமும் நல்லா அபிவிருத்தியாகும், தனலாபம் கிடைக்கும், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் ரொம்ப சுற்றுவீங்க, உங்கள் வேல்யூபிள் திங்ஸ் என்னென்ன இருக்கோ அதை பற்றி கொஞ்சம் கவனம் கொடுங்க. இடி எல்லா உலகத்தையே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மனசு உங்களுக்கு இருக்குது, ஆனால் ரொம்ப ஸ்பீடு ஆகாதீங்க, கொஞ்சம் ஸ்பீடு கம்மி பண்ணிகிட்டே போகிறது நல்லது. விவசாயிகளுக்கு நல்லா இருக்குது, சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்குது, அதிகமான லாபம். அப்புறம் டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே நல்லா இருக்குது. அப்புறம் இந்த ஆயில் பிஸ்னஸ்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தைல வியாபாரம், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடும்பத்தில் எல்லா விதமான அனுகிரகமும் அனுகூலமும் உங்களுக்கு கிடைக்கும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் என்ன மனசில் நினச்சிப்பீங்களோ அதை வந்து நீங்கள் சோதிப்பீங்க, சிந்திப்பீங்க, அதை வந்து எல்லாருக்கும் தெரிய வைப்பீங்க. அதை தெரிய வச்சதுனால உங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சந்தானத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சந்தோஷமான சுப மாதம் சொல்லலாம். கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவானோட பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமாக இருங்கோ, கண்டிப்பாக உங்களுக்கு பகவான் அனுகிரகத்தை கொடுக்க போகிறாரு. ராசி அதிபதியான சனி உங்கள் ராசியிலே இருக்கார். ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான புத பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலும் தன்னோட ஃப்ரெண்ட் வீட்டில், நண்பனோட வீட்டில் இருக்கார். சுகத்துக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் லாபத்துக்கு பாக்கியத்துக்கு அதிபதியான கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்துட்ருக்கு. அதனால் கார்த்தால எந்திரிச்சு குளித்து பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணி சூரியனுக்கு ஒரு பன்னிரெண்டு நமஸ்காரத்தை பண்ணி சூரியனோட ஸ்தோத்திரத்தையோ ஸ்துதியோ ஏதாவது மந்திரத்தையோ நீங்கள் ஜபம் பண்ணுறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையாக ஒரு பலன் அபிவிருத்தி ஆக போகுது. பார்த்தீங்க இல்லையா கும்பராசிக்காரங்க பிப்ரவரி மாதத்தில் எப்படி இருக்குன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் தினமும் பூஜிக்கக்கூடிய அம்பாள் அன்னபூர்ணி அனுகிரகம் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு எப்பவும் இருக்கட்டும்னு சொல்லி பிரார்த்தனை செய்து, சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களா நிபவந்து.